ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா ஹீரோவும் ஹீரோயினும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். அப்போனா நான் வந்து உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டுட்டு, ஃபோட்டோ இருக்காமல அவன் தூங்கும்போது கொரட்டை விடுவான் அப்படின்ன உடனே, யாரு தான் தூங்கும்போது கொரட்டை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. ஃபோட்டோ இருக்காம்ல எப்போதும் அவன் வந்து ஒர்க்கை பற்றியே தான் திங்க் பண்ணிகிட்டே இருப்பான். ஹீரோயினும் அது நல்லது தானேங்காங்க. ஹீரோவும் ஃபோட்டோவை பற்றி எவ்வளோதான் தப்பு தப்பாக சொன்னாலும் ஹீரோயின் வந்து எல்லாத்தையுமே நல்ல விதமாக எடுத்துக்கிறாங்க. ஹீரோ பாவம் என்ன செய்வான், லாஸ்ட்டில் நேரடியாகவே சொல்லிடுறான், அதனால் நீ வந்து அவன் மேலே லவ்லலாம் விழாதங்க. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, ஃபோட்டோவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், அதனால் வந்து நான் அவன் மேலே லவ்லலாம் விழ மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் இப்படி சொன்னோன்னே தான் ஹீரோக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. ஹீரோயின் வந்து ஹீரோ பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பான் தெரியுமா, ஒரு சின்ன பேக்கில் எழுதியிருக்கோம்ல, அதை ஹீரோ காட்டிட்டு இந்த கிஃப்ட்டுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோ சொல்கிறான், நீ கொஞ்ச நேரம் கண்ணை மூடன்ன உடனே ஹீரோயினும் சரின்னு சொல்லி கண்ணை மூடுறாங்க. உடனே ஹீரோ வந்து ஹீரோயின்காண்டி ரொம்ப நாளாக வாங்கி வச்சுருந்தானே அந்த பிங்க் கலர் ஹேண்ட் பேண்டு, ஒரு வழியாக அதை எடுத்து ஹீரோயினோட கையில் மாட்டி விட்டுறான். ஹீரோயினுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உடனே ஹீரோ சொல்கிறான், நீ வந்து எனக்கு கொடுத்த அந்த பேக் மாதிரி இருக்குல்ல, அதை நான் எப்போதும் என்கிட்ட வச்சுருக்கேன், அதே மாதிரி இந்த பேண்டை நீ எப்போதுமே போடணும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் சரின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஹீரோ மனசில் தைரியத்தை உண்டாக்கிக்கிட்டு ஹீரோயின்ட்ட எப்படியாவது சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி சொல்ல வாரான். அதுக்குள்ளேயும் லூலி வந்துடுறான். இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட வந்து உனக்கு ஒன்று தெரியுமா, ஹீரோவோட சிஸ்டர் ஆன் வந்து நமக்கு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹீரோ இப்போ நடிக்க போகிறான்ல, அந்த ட்ராமாவில் உள்ள க்ரூ எல்லாருமே வந்து மார்ஷியல் ஆர்ட் ப்ராக்டிஸ் வந்து நம்மளோட போவு ஸ்கூலில் தான் பண்ண போகிறாங்க. ஹீரோவோட சிஸ்டர் ஆன் ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். உடனே ஹீரோயினும் பிரதர் லூலியும் சேர்ந்து இனிமேல் அப்போனா நம்ம வந்து பணக்காரனாக போகிறோம் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஹீரோவோட நிலமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஹீரோயின் வந்து வெளியில் குப்பையெல்லாம் போட வராங்க. திடீர்னு அப்படி திரும்பி பார்க்குறாங்க, அங்கே ஒருத்தன் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான். ஹீரோயின் அவனை பிடிச்சிடுறாங்க. அவன் சொல்கிறான், நான் ஒரு ஃபோட்டோவும் எடுக்கலைங்காங்க. பரவாயில்ல நீ கொடு நான் பார்க்கன்னு சொல்லி ஹீரோயினும் பார்க்காங்க. அவன் நிறைய ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கான், எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க. அவன் பாவம் எங்கே என் ஃபோட்டோலாம் எங்கே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தனே அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, உனக்கு ஃபோட்டோ வேணுமா உன்னோட உயிர் வேணுமான்ன உடனே அவனும் எனக்கு உயிர் தான் முக்கியம்னு ஓடிடுறான். ஹீரோயினும் போயும் பேசுகிறாங்க. ஹீரோயின் கேட்கா, அந்த ஃபோட்டோவை நீ பார்த்தியா, அப்போனா வந்து ஈவில் வந்து ஃபூட்டுவோட உடம்புல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. போய் சொல்கிறா, எப்படியாவது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், ஈவில் ஸ்பிரிட் வந்து ஃபூட்டுவோட உடம்புல தான் இருக்கான்னு சொல்லி, அதுக்கு அவனோட ஆமை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும்னு சொல்கிறா. அப்போ எப்படியாவது அவனை நம்ம பார்க்கணும், அப்போனா அவன் கூட க்ளோஸாக இருக்கணும். போயும் எப்படி க்ளோஸாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, நாளைக்கு வந்து படக்குழுவே வந்து ஒவ்வொருத்தரையும் தேர்ந்தெடுப்பாங்கல்ல அசிஸ்டண்ட்டாக, நான் வந்து ஃபூட்டுவோட அசிஸ்டண்ட்டாக போகலான் இருக்கேன், அப்போ தான் அவனோட க்ளோஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஈவில் ஸ்பிரிட் வந்து ஃபூட்டு உடம்புல தான் இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோட்ட சொல்லக்கூடாது, ஏன்னா அவன் ரொம்பவே கவலைப்படுவான் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவோட ட்ராமாவோட படக்குழு எல்லாருமே வந்து நிற்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் தான் சொல்கிறாரு, 2 வாரத்துக்குள்ளே நம்ம வந்து எல்லாருமே மார்ஷியல் ஆர்ட்ஸில் பேசிக்காக கற்றுக்கிறணும், ரொம்பவே கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிறணும், கண்டிப்பாக ட்ரைனிங்கில் அடிபட தான் செய்யும், அதனால் நம்ம வந்து ஒரு மருத்துவ குழுவையே நம்மக்கிட்ட வச்சுருக்கணும். மருத்துவ குழுவோட ஹெட்டு யார் தெரியுமா? ஹீரோவோட டாக்டர் தான். அதுக்கப்புறம் அவரே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஹீரோயினோட டீமையும். அவரே சொல்கிறாரு யார் யாருக்கு யார் வேணுமோ அவங்கள செலக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ பிங்கி வந்து ஹீரோட்ட வந்து பேசுகிறா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே மாஸ்டர்கிட்ட படிப்போமா அப்படின்ன உடனே, இல்லை இல்லை நான் வந்து ஹீரோயினை தான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். அதுக்கு பிங்கி சொல்கிறான், ஆனால் ஹீரோயின் ஆல்ரெடி ஃபூட்டுவாக செலக்ட் பண்ணிட்டாளே அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ பார்க்குறான். ஹீரோயின் போய் ஃபூட்டுகிட்ட நான் வந்து உன்னோட மாஸ்டராக இருக்கடான்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. ஃபூட்டுவும் சரின்னு சொல்லிடுறான். ஆனால் பாவம் ஹீரோக்கு தான் பொறுக்க முடியாமல் வந்து ஹீரோயின்கிட்ட கேட்கான்.
அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, இந்த 2 வாரம் ரொம்பவே கடுமையாக பயிற்சி இருக்கும், நான் ரொம்பவே திட்ட வேண்டியதாக இருக்கும், ஆனால் வந்து நான் உன்னோட பாடி கார்டு, அதனால் நமக்குள்ளே ரொம்பவே பெரிய பிரச்சனை வரும், அதனால தான் நான் வந்து ஃபோட்டோவை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறா.
அப்போ இன்னொரு டீச்சர் வந்து ஹீரோட்ட வந்து நான் வேணால் உங்களுக்கு டீச்சராக இருக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, இவ சூப்பரான டீச்சர், இவள்கிட்ட நீ வந்து ட்ரைனிங் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே
அதுக்கு ஹீரோ சொல்கிறான், நீ எனக்கு சொல்லித் தரலனா பரவாயில்ல, நான் ஆல்ரெடி என்னோட டீச்சரை செலக்ட் பண்ணிட்டேன்
அப்படின்னு சொல்லி லூலியை போய் செலக்ட் பண்ணுறான். பாவம் லூலி அப்போ தான் ஒரு 2 பொண்ணுகளை பிடிச்சி மொக்க போட்டுட்டு இருப்பான், அதையும் கெடுத்து விட்டுட்டான். லூலியை பிடிச்சி ஹீரோ இழுத்துட்டு போகிறான். பாவம் லூலியோட நிலமை. ஹீரோயின் வந்து ஃபோட்டோக்கு சூப்பராகவே ட்ரைனிங் கொடுக்காங்க. அவனும் நல்லாவே செய்கிறான். ஃபோட்டோ வந்து தண்ணி குடிக்க போகிறான். ஹீரோயின் அவன் பின்னாடியே போகிறாங்க. ஏன்னா ஹீரோயினுக்கு வந்து தேவை இருக்குல்ல, அவனோட ஆர்ம்ஸில் வந்து அந்த கருப்பு கலர் சிம்பிள் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும்ல, அதனால அவன் பின்னாடியே போகிறாங்க. அவனே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அவன் கண்டுபிடிச்சிட்டான், நீ என்ன எனக்குள்ள ஆர்ம்ஸே பார்த்துட்டு இருக்க, எதனால உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோயின் பாவம் சிரிச்சுட்டே வந்து நீ ரொம்பவே நல்லா ட்ரைனிங் பண்ணுற, நீ வந்து சூப்பராகவே ட்ராமாவில் தெரிவ, நீ சொல்கிறதெல்லாம் அழகாக கேட்டு பண்ணுறியே அப்படின்னு சொல்லி பாராட்ட உடனே அவனும் ரொம்பவே நன்றி குருவே அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினுக்கு இப்போ வந்து அவன் ஆர்ம்ஸில் வந்து கருப்பு கலர் இருக்கான்னு பார்க்கணும்ல, அதனால் வந்து அவன்கிட்ட இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு கரெக்டாகவே இல்லை, இது ட்ரைனிங்க்கு ஏற்ற ட்ரெஸ்ஸே இல்லை, நீ போய் வேறு மாற்றிட்டு வாயேன் அப்படின்னு சொன்னோன்னே அவனும் சரி அப்படின்னு சொல்லி மாற்ற போயிடுறான். ஆனால் ஹீரோ தான் பாவம் ஹீரோயினையே பார்த்துக்கிட்டு இருக்கான். எப்பண்டா ஃபுட்டு போவான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்திருக்கான் போல. ஃபுட்டு போன உடனே வந்து ஹீரோயின்ட்ட பேசுகிறான், நீ என்னமோ அவனால் பார்க்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொன்ன, ஆனால் பாரு அவன் ட்ரெஸ்ஸு சரியில்லைன்னு கூட நீ பார்க்குற அப்படின்ன உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, ஆமாம் அவன் ட்ரெஸ்ஸு கரெக்டாக இல்லை அதான் சொன்னேன்னு உடனே ஹீரோ கோவிச்சிக்கிறான். ஆனால் பாவம் ஹீரோவும் ஹீரோயினும் பேசினா அந்த ஹீரோயின் புதுசாக இருந்திருக்குல்ல அந்த பிங்கி, அவளுக்கு தான் கடுமையாக கடுப்பாகுது.
பிங்கி வந்து ஹீரோட்ட மொக்க போடுறா. நீங்கள் என் கூட சேர்ந்து அந்த வால் பயிற்சிலாம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. உடனே ஹீரோ ஹீரோயின் இருக்கான்னு சொல்லி சீனை போட்டுட்ருக்கான். உடனே ஹீரோயின் அதை கண்டுக்கிறாம போயிடுற. உடனே ஹீரோவும் பாவம் ஹீரோயின் பின்னாடியே போய் வந்து கேட்கான், நீ எனக்கு வால் பயிற்சி சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட கேட்டோன்னே, உனக்கு தான் வந்து டீச்சர் இருக்கார்ல அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்ன உடனே லூலி ஓடி வரான். நான் வந்துட்டேன், நான் சொல்லிக் கொடுக்கேன் அப்படின்னு சொன்னோடனே ஹீரோ வந்து லூலியை பார்த்து முறைச்சோன்னே, சரி சரி அப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் லூலியை பார்த்து முறைக்கான். அப்போ நான் இருக்கேன்னு சொல்கிறான். ஒன்று ஹீரோ முறைக்கான். மாறி மாறி ஹீரோயினும் ஹீரோவும் முறைச்ச உடனே பாவம் லூலி ரெண்டு பேரும் மூஞ்சியும் திருப்பி வச்சுட்டு அவன் பாட்டில் ஓடிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயினே ஹீரோவுக்கு வந்து வால் பயிற்சி சொல்லிக் கொடுக்கா. ஹீரோவும் நல்லா தான் செய்கிறான், இருந்தாலும் எனக்கு வரமாட்டேங்குது, நீ கையை பிடிச்சி சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட வந்து கேட்டுட்டு இருக்கான். என்ன செய்ய தலையெழுத்துன்னு சொல்லி ஹீரோயினும் சொல்லி கொடுக்காங்க. இப்படி ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கதை பார்த்த பிங்கிக்கு ஒரே வயிறு எரியுது. அவளுக்கு ஹீரோவை ரொம்பவே பிடிச்சிருக்கு போல். அதனால் வந்து ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா இருக்கிறத பார்க்கவே அவளுக்கு முடியலை. அவங்கள பார்த்துட்டு இவ வந்து வால் பயிற்சி பண்ணதுனால இவளுக்கு கால் சுளிக்கிறது. அந்த ட்ரைனிங் பொண்ணு நான் போய் டாக்டரை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு டாக்டர் வேங்க தான் கூப்பிட்டு வர்றா. வேங்க தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கலே சொல்கிறாரு. மற்றவங்க மேலே உள்ள கோவத்தை நீயே உன்ட்டே காட்டிக்கிற பாரு, உன் கால் சுளுக்கிட்டு அப்படின்னு சொன்ன உடனே அவள் கோவப்படுறா. ட்ரீட்மெண்ட்டே வேணான்னு சொல்லி போயிடுறா. லாஸ்ட்டில் எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. ஒருத்தர் மேனேஜர் மாதிரி இருப்பார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, எல்லாருக்கும் ஹோட்டலில் வந்து ரூம்ஸ்லாம் புக் பண்ணியாச்சு, கார் வரும், எல்லோரும் ஏறி வந்து ஹோட்டலில் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பிங்கி இருக்கால்ல, ஹீரோட்ட வந்து நான் வேணா உன் கூட காரில் வரட்டா, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டே போவோமே அப்படின்னு சொல்லி பிட்ட போடுறா. ஹீரோ சொல்லிடுறான், இல்லைப்பா நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேல. அந்த மேனேஜர் இருக்கார்ல, அவர் வந்து எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலான்னு பார்க்காரு போல. பேசுறதுனால யாராவது டயர்டாவாளா, நீங்கள் வந்து எப்படியாவது ஹீரோ கார்லேயே போங்க பிங்கி அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்காரு. அப்புறம் வந்து ஃபோட்டோகிராஃபரையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஹீரோவையும் பிங்கியும் சேர்த்து ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ஹீரோயின் தான் வருத்தமாக நின்று பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து ஃபோட்டோகிராஃபர் சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் நவுண்டாக நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துருக்கோம்னு. பாவம் ஹீரோயின் வந்து தள்ளி போயிடுறாங்க. காசிப் பேசுன்னே ரெண்டு பேர் இருப்பாங்கல்லப்பா, அந்த ரெண்டு பேர் தான் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. வேணுக்குனே ஹீரோயினுக்கு கேட்கணும்னு சொல்லி பேசுகிறாங்களான்னு தெரியல பாவம். ஹீரோவும் பிங்கி தான் சூப்பரான பேர் பாரு, இப்போமே சேர்ந்துருக்காங்க, இன்னும் போ போ எப்படிலாம் இருக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறத கேட்ட ஹீரோயின் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஹோட்டலில் போயும் பாட்டி தான் சிஸ்டர் ஆன் ரொம்ப குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து லூலி சொல்கிறாங்க, எவ்வளோ காண குடிக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பிங்கி தான் சான்ஸுன்னு சொல்லி ஹீரோ கூட சேர்ந்து குடிச்சிக்கிட்டு இருக்கா. ஹீரோ வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறான். இல்லை என் கூட குடிங்க என் கூட குடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ஃபோட்டோ வந்து வேறு டேபிளில் உட்காந்து குடிச்சிட்டு இருப்பான். ஹீரோயினையும் லூலியும் பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு மரியாதை செலுத்துறதுமா உங்கள் கூட தான் உட்காந்து குடிக்க போகிறேன்னு சொல்லி குடிச்சிட்டு இருக்கான். ஹீரோயினும் ஒரு பிளானை போடுறாங்க, எப்படியாவது இவனை நிறைய குடிக்க வச்சு இவன் ட்ரெஸ்ஸை மாத்திர சாக்கில் இவனுக்குள்ள ஆர்ம்ஸில் வந்து அந்த மார்க் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துடணும்னு சொல்லி குடிக்க வைக்காங்க.
அதுக்கு ஃபோட்டோ சொல்கிறான், இது வந்து நல்லாவே இல்லை, நம்ம வேணால் விளாண்டுட்டே குடிப்போமான்னு சொல்லி விளாட்டுக்கு கூப்பிட்றான். ஹீரோயினி சரின்னு சொல்லிடுறாங்க. அதை பார்த்து ஹீரோ பாவம் எந்திரிச்சு ஹீரோயின் கிட்டே போகலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். ஆனால் பிங்கி கையை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கா. டாக்டர் வேங்க தான் வந்து ஹீரோவை காப்பாற்றி விட்றாரு. ஹீரோயினும் ஃபோட்டோவும் விளாண்டுட்டு இருக்காங்க. பாவம் ஹீரோ நானும் சேர்ந்துக்கிறேன் நானும் வரேன்னு உடனே, இல்லை இது ரெண்டு பேர் தான் விளாடணும் அப்படின்ன உடனே அப்போ சரி நானும் ஃபோட்டோவும் விளாட்றேன்னு சொல்லி விளாட்றாங்க. பாவம் ஹீரோ தான் தோற்று தோற்று குடிக்கான். ஹீரோயினும் பாவம் தடுக்க எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோ கேட்குற மாதிரி இல்லை. லாஸ்ட்டில் குடிச்சிட்டு மட்டையே ஆயிடுறான். ஹீரோயின் தான் ஹீரோவை சமந்து கொண்டு போய் ஹீரோ ரூமில் விட்றாங்க. என்ன வெயிட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே வந்து ஹீரோவை பார்க்கும்போது ஹீரோ ரொம்பவே அழகாக இருக்கான். உடனே வந்து ஹீரோயின் கையை வச்சு ஹீரோ கன்னத்தை அப்படி தொட்டு பார்த்துட்டு, சே ரொம்ப அழகாக இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்து ஹீரோ முழிச்சிடுறான். உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, உன் கன்னத்தில் ஏதோ தூசி இருந்துச்சு அதை தான் நான் தட்டிகிட்டு இருந்தேன். உடனே ஹீரோ வந்து ஹீரோயினை பிடிச்சி இழுத்து ரொம்பவே க்ளோஸாக போய், நீ ரொம்பவே அழகாக இருக்க, நான் வந்து உன்னை கிஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கான். அதுக்கு ஹீரோயின் நீ ரொம்பவே குடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு ஓடிடுறாங்க. ஹீரோக்கு பாவம் குடித்த போதையெல்லாம் இறங்கிருது. அவனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அதோட காமெடி இங்கே தான் நடக்குது. லூலி தான் சிஸ்டர் ஆனை வந்து கேர் பண்ணி கூப்பிட்டு போயிட்டுருக்கான். அப்போ சிஸ்டர் ஆன் சொல்கிறாங்க, நீ என்னை ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிற அப்படின்ன உடனே, உன்னையில நான் ஒன்றும் கேர் பண்ணி பார்க்கலையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் அதை கேட்ட சிஸ்டர் ஆன் வந்து லூலிக்கு வந்து கன்னத்துலேயே கிஸ் பண்ணிடுறாங்க. லூலி பாவம் ஷாக்கில் இருக்கான். உடனே அதுக்கு சிஸ்டர் ஆன் சொல்கிறாங்க, நீ இருக்கேன்னு தைரியத்தில் தான் நான் வந்து நிறையா குடித்தேன், தப்பா அப்படின்னு கேட்காங்க.
அதுக்கப்புறம் ரொம்பவே க்ளோஸாக இருந்த உடனே லூலியும் சரி கிஸ்ஸை போடுவோன்னு சொல்லி கிட்ட போகிறான். பார்த்தா சிஸ்டர் ஆன் வாந்தியை போட்டுடுறாங்க. இது சரிப்படாத அப்படின்னு சொல்லி லூலி சிஸ்டர் ஆனை தூக்கிட்டு போய் படுக்க வச்சிடுறான். அடுத்த நாள் வந்து ஹோட்டல்லேருந்து போவோ ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. அப்போ ஹீரோ அழகாக போய் ஏறி உட்காந்துக்கிறான் காரில். ஹீரோயின் வந்து பக்கத்தில் உட்காருன்னு பார்த்தா பின்னாடி உட்கார்றா. உடனே ஹீரோ சொல்கிறான், நீ பக்கத்தில் வான்னு கூப்பிட்றான். உடனே ஹீரோயின் பெசாட்டு திரும்பிக்கிறாங்க. அசிஸ்டண்ட்டாக வந்து பக்கத்தில் உட்காடுறான்.
ஹீரோ நினச்சிட்டே வாரான், ஹீரோயின் நம்ம மேலே கோவமா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அசிஸ்டன்ட் கேட்கான், நான் அதுக்கு நீங்கள் நிறைய குடிச்சிட்டீங்களே, உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஞாபகம் இருக்கான்னு கேட்ட உடனே ஹீரோ மனசில் நினைக்கிறான், நான் வந்து ஞாபகம் இருக்குன்னு சொன்னால் அவள் வந்து ரொம்பவே வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிடுவா, அதனால மறந்துட்டுனே சொல்லிடுவோன்னு சொல்லி மறந்துட்டுன்னு சொல்லிடுறான். அதை கேட்ட ஹீரோயினுக்கு ரொம்பவே கோவம் வருது. போய் நல்லா கரெக்டாக தான் சொன்னான், குடிக்கிறவனுங்களாம் ரொம்பவே மோசமானவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை குத்துற மாதிரி ஆக்ஷன் பண்ணி காமிச்சிக்கிறான். காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஹீரோ வந்து ஹீரோயின்ட்டு எப்படி இருக்குன்னு கேட்டவொடனே ஹீரோயின் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற உடனே நம்ம ரெண்டு பேரும் காஃபி குடிக்க போமா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். அதுக்கு ஹீரோயின் எனக்கு காஃபிலாம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஃபோட்டோவும் ஹீரோ இது ஒன்னொரு டைம் தான் போய் ஃபோட்டோ ஷூட்டு பண்ணு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் வேணாம் டீ குடிப்போம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூப்பிட்றான். ஹீரோயினும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஹீரோயின் தான் யோசிக்கிறாங்க, ஃபோட்டோ வந்து ட்ரெஸ் தானே சேஞ்ச் பண்ண போகிறோம், நம்ம எப்படியாவது பின்னாடி ஒளிஞ்சு போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போகிறா. அதே மாதிரி ஒளிஞ்சு போய் பார்க்க ஆனால் சரியாக தெரியல. திடீர்னு யாரோ பக்கத்தில் இருக்க மாரி இருக்கு. ஹீரோயின் பாவ கத்த போயிடுறா, அவளே வாய முடிக்கிறா. யாருன்னு பார்த்தா ஹீரோ தான். லைட்டாக சத்தம் கேட்டோம்ல, உடனே ஃபோட்டோவும் யாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கான். ஹீரோயின் சொல்கிறா ஹீரோட்டை எப்படியாவது மறைச்சி வச்சிரு அப்படின்னு ஹீரோவும் மறைச்சி வச்சுக்கிறான். ஃபோட்டோ வந்து யாருன்னு சொல்லி பார்த்தோன்னே ஹீரோ தான் நிற்கிறான். உடனே கேர்ள் வாய்ஸ் மாதிரி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்கான். அதுக்கு ஹீரோ என் வாய்ஸ் தான் அந்த மாதிரி மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி மிமிக்ரிலாம் பண்ணி காமிக்கான். அதை நம்பாமல் ஃபோட்டோ வந்து ஹீரோவை தள்ளிட்டு யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பார்க்க போகிறான். ஆனால் ஹீரோ விடாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கான். ஃபோட்டோக்கு லைட்டாக சந்தேகம் வருது. சரி இருந்தாலும் போயிட்டு வரேன்னு சொல்லி போகிறான். ஃபோட்டோ திரும்பி சரி கதவை திறந்து யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்க்க ஹீரோ தான் நின்றுட்டு இருக்கான். இந்த தடவை சரின்னு சொல்லி ஹீரோ பின்னாடி போய் பார்த்துட்றான். ஆனால் ஹீரோயினை காணோம். ஃபோட்டோவும் யார் இல்லைன்னு சொல்லி போயிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஒளிஞ்சிட்டு இருக்க ஹீரோயினை கூப்பிட்டு நீ ஏன் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு ஹீரோயின் என்னடா சொல்லன்னு யோசிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றுமில்லையே அப்படின்னு சொல்லி ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் தான் எடுக்காங்க. ஹீரோவும் பிங்கியும் தான் போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்த்தா அந்த காசிப் பொண்ணுங்க இருக்காங்களா, அவங்க காசிப்புக்குன்னே இருக்காங்க பாவம். இவங்க ரெண்டு பேரும் ரியல் பேர் மாதிரி இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ஹீரோயின் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஹீரோக்கு ஃபோட்டோ ஷூட்லாம் முடிஞ்சு வந்த உடனே வாட்டர் can எடுத்து அதோட கேப்பெல்லாம் திறந்து ஹீரோயின் தான் கொடுக்கும். ஆனால் ஹீரோயின் வாங்குறதுக்கு முன்னாடி பிங்கி வந்து வாங்கிட்டு ரொம்பவே நன்றி ஹீரோ அப்படின்னு சொல்கிறா. அதை பார்த்து அந்த காசிப் பொண்ணுங்க இப்பா எவ்வளோ கேரிங்காக இருக்காரு ஹீரோ பிங்கி மேலே அப்படின்னு சொல்லி இன்னும் பொருளையே கிளப்புறாளுங்கப்பா.
அதை கேட்ட ஹீரோயின் வருத்தத்தோட போயிடுறாங்க. திரும்பி ஹோட்டலுக்கு வர வழியில் காரில் வந்து ஹீரோ ஹீரோயினை பார்த்து கேட்கான், உன்னோட விரிஸ்ட் பேண்டை எங்கே, நான் உனக்கு கொடுத்தனே எங்கே அப்படின்ன உடனே ஹீரோயின் சொல்கிறா, அது வந்து என்னோடய அவுட்ஃபிட்டுக்கு மேட்ச் ஆகல, அதனால் நான் கலத்திட்டேன் அப்படின்ன உடனே, நீ கொடுத்திய ஒரு கார்டு அது கூட தான் என்னோடய அவுட்ஃபிட்க்கு மேட்ச் ஆகாது, ஆனால் நான் டெய்லி அதை கொண்டு வரல
அப்படின்னு ஹீரோ சொல்கிறத கேட்ட ஹீரோயினும் நீ அதை டெய்லி கொண்டு வரணும்னு அவசியமே கிடையாது, சில பேருக்கு எப்போதுமே சிலது பொருந்தவே பொருந்தாதுன்னு சொல்லி ஹீரோயின் வருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அசிஸ்டன்ட் சொல்கிறான், நீங்களாம் சொல்கிறத கேட்டால் தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுது பாஸ், நீங்களும் அந்த பிங்கியும் ரொம்பவே சூப்பராக ரியல் கப்பல் மாதிரியே இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷத்தோட அவார்டை வின் பண்ண போகிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோ நீ பெசாட்டிரு அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினை கூப்பிட்டுட்டே போயிட்டுருக்கான். ஆனால் ஹீரோயின் கண்டுக்கிறாமே போயிட்டுருக்காங்க. அப்போ ஃபோட்டோவை வேறு பார்த்துடுறாங்க. உடனே 3 பேரும் சேர்ந்து லிஃப்ட்டில் போகலான்னு சொல்லி போகிறாங்க. லிஃப்ட்டில் ஹீரோ ஹீரோயின் பக்கத்தில் பக்கத்தில் வர்றான். ஹீரோயின் பாவம் தள்ளி தள்ளி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் லிஃப்ட்டை விட்டு வெளில வந்தோடனே ஃபோட்டோ சொல்கிறான், ஐயோ என் ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ஹீரோயினை பார்த்து நீ ஹீரோ கூட போ, நான் வந்து வாரேன்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறான், நானும் என் ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் உன் ஃபோனை எடுத்துகிட்டு வரேன், நீ ஹீரோ கூட போன்னு சொல்லிட்டு அவள் போப்பாக்கா. உடனே ஹீரோ ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணுறான். ஹீரோயின் பேக்லேருந்து கால் வருது.
அதை பார்த்தா ஃபோட்டோவும் நான் வந்து லிஃப்ட்டில் போகிறேன்னு சொல்லி போயிடுறேன். அதுக்கு ஹீரோயின் நானும் வரேன்னு சொல்லி வந்துடுறா. உடனே லிஃப்ட்டில் போன ஃபோட்டோ கேட்கான் ஹீரோயின்ட்ட, உனக்கும் ஹீரோக்கும் என்ன தான் பிரச்சனை அப்படின்ன உடனே அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே, நான் வந்து அவனை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கேன், அதனால தான் வந்து நான் அவனை ஃபேஸ் பண்ண மாட்டேங்க அப்படின்ன உடனே எதனால் அவன் உன்னை புள்ளி பண்ணுறானா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ கேட்கான். அதுக்கு ஹீரோயின் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஃபோட்டோவே சொல்கிறான், என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோங்க, அவன் ஏதாவது உன்னை புள்ளி பண்ணான்னு வச்சுக்க நீ வந்து அவனை அடிச்சிரு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் சரிங்காங்க. அப்புறம் ஃபோட்டோ வந்து லிஃப்ட் விட்டு வெளில போகிற நீ வரலையான்னு கேட்காங்க. நான் வரல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் போகிறாங்க. அப்போ லிஃப்ட்டுக்குள்ளே போய் வந்துடுறா. போய் வந்து ஹீரோயினை பார்த்து சொல்கிறா, உன்னோட ஃபீலிங்ஸை வந்து நீ மறைச்சி வைக்காத, அது நல்லது கிடையாது, வெளிப்படுத்துரு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோயின் நான் வந்து அவன்கிட்டலாம் சொல்ல மாட்டேன், நான் வந்து அவன்கிட்டலாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. அதுக்கு போய் நீ சொல்லி தான் ஆகணும்னு உன்னை என்னால் அவன்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்கையிலேயே லிஃப்ட் ஓப்பன் ஆகுது. ஹீரோ பாவம் ஹீரோயின் காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். அப்புறம் ஹீரோயின் கையை பிடிச்சி இழுத்துட்டு போவையில போயிட்ட சொல்கிறான், நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தனியாக பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். போயும் புரிஞ்சுட்டு அவள் பாட்டில் இந்த சைட் போயிடுறா. ஹீரோவே கேட்கா, நீ வந்து எதனால என்னைய பார்க்காமையே போகிற, என்கிட்ட ஏன் நீ மறைஞ்சி மறைஞ்சி போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நான் அப்படிலாம் செய்யலையே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோவே ஆரம்பிக்கா, நான் தெரியாமல் நேற்று குடிச்சிட்டு அப்படின்னு சொல்லல ஹீரோயின் சொல்கிறா, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொல்கிறா.
அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.